துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. துறந்தார் பெருமை துணைக்கூறின், துறந்தார்ங்கிறது அகப்பற்று புறப்பற்று ரெண்டு பற்றுகளையும் விட்டவங்க யாருன்னா முற்றிலும் துறந்த முனிவர். அவரின் பெருமைனா சிறப்பை, முனிவர் முற்றிலும் துறந்த முனிவருடைய சிறப்பை துணை கூறின் அவளுடைய பெருமைய எண்களால் அளந்து சொல்லுதல். துணைங்கிறது அளவு, கூறின்கிறது சொல்லுதல், எண்களால் அளந்து சொல்லுன்னு சொல்லுதான். வையத்து உலகத்தில் இறந்தாரேனா பிறந்து இறந்தவர்களை எண்ணிக்கொண்டற்று. இந்த உலகத்துல பிறந்து இறந்தவங்க எத்தனை பேருன்னு எண்களால் சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. அது போலதான் முற்றிலும் துறந்த முனிவருடைய பெருமையை எண்களால் அளந்து சொல்ல முடியாது. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. பொருள்: துறந்தார் இருவகை பற்றினையும் விட்டவர். பெருமை சிறப்பு, துணை அளவு, கூறின் சொல்லுதல், வையத்து உலகத்தில், இறந்தாரை பிறந்து இறந்தவர், எண்ணிக்கொண்டற்று எண்களால் அளவிடுதல் முடியாது. விளக்கம்: இந்த உலகத்தில் பிறந்து இறந்தவர் எத்தனை பேர் என்று அளவிட்டு சொல்ல முடியாது. அதுபோல முற்றும் துறந்த துறவியின் பெருமையை எண்களால் அளவிட்டு சொல்ல முடியாது.